நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இது ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ரெண்டு நாளாக இருபதாயிரம் தேனீக்கள் ஒரு காரையே துரத்திக்கிட்டே இருக்குது. ஏன் ரெண்டு நாளாக இருபதாயிரம் தேனீக்கள் துரத்துது, என்ன காரணமாக இருக்கும், இது எங்கே நடந்தது அப்படிங்கிற உண்மையான சம்பவத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ முழுமையாக நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதையும் மறந்துடாதீங்க. இந்த சம்பவம் யூகேவில் நடந்தது. யூகேவில் வேல்ஸ் என்ற இடத்துல தான் இந்த தத்துரூபமான உண்மையான சம்பவம் நடந்தது. யூகேவில் ஒரு பொண்ணு ஷாப்பிங் பண்ணுறதுக்காக அவங்களுடைய காரை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போனதும் ஷாப்பிங் மாலில் அடித்தளத்தில் பார்க்கிங் இடமும் இருக்குது. அந்த இடத்துல தன்னோட காரை பார்க் பண்ணிட்டு போகிறாங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணு தனக்கு தேவையான பொருட்களை அனைத்தையும் வாங்கிக்கிட்டு தன்னோட பார்க் பண்ண கார்கிட்ட வராங்க. வந்ததும் தன்னோட காரை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அந்த கார் முழுவதும் தேனீக்கள் கூட்டமாக இருந்தது. இதை பார்த்த அந்த பொண்ணு தன்னோட காரை சுற்றி எப்படி இவ்வளோ தேனீக்கள் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த பெண்ணு ஷாக்காயிட்டாங்க. உடனே அந்த பொண்ணு காரை எடுக்க முயற்சி பண்ணி எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. போகும்போது காற்றுல தேனீக்கள் கூட்டம் ஓடி போயிடும் அப்படின்னு நினச்சி காரை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க அந்த பொண்ணு. ஆனால் அங்கே நடந்ததே வேற. ஏன்னா அந்த இருபதாயிரம் தேனீக்கள் கூட்டமாக அந்த காரையே துரத்திக்கிட்டே போகுது. இதை பார்த்த அந்த பெண் பயத்தில் காரை வேகமாக ஓட்டவும் ஆரம்பித்தாங்க. இது அன்னைக்கே நான் முடியல. அந்த ரெண்டு நாளாக அந்த காரையே துரத்திக்கிட்டே இருந்தது. அந்த பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. உடனே தேனீக்கள் பிடிக்கிற அதிகாரிகிட்ட சொன்னாங்க. உடனே அந்த அதிகாரிகள் அந்த தேனீக்கள் இருக்கிற காரை நோக்கி போனாங்க. அந்த பெண் அந்த அதிகாரிகிட்ட கேட்டாங்க, என்னோட கார் முழுவதும் இருபதாயிரம் தேனீக்கள் எப்படி வந்திருக்குன்னு கூட தெரியல. ஆனால் தேனீக்கள் கடிச்சிருமோன்னு பயந்து காரை வேகமாக ஓட்டி வந்தேன். ஆனால் அந்த காரை ரெண்டு நாளாக விடாமல் துரத்துதுன்னு சொன்னாங்க. அந்த அதிகாரிகள் தேனீக்களுக்குன்னு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, தன்னோட இனத்தை விட்டு கொடுக்காது. ஏன்னா தேனீக்கள் ஒரு இடத்துல தன்னோட தேனி கட்ட போகுதுன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற ராணி தேனீக்களை ஃபாலோ பண்ணுமா. அதே மாதிரி தான் உங்கள் காருக்குள்ளே வந்திருக்கும் அப்படிங்கிறது சொன்னாங்க. தன்னோட இனமான ராணி தேனி உங்கள் காருக்குள்ளே வந்திருக்கும், அந்த ராணியை ஃபாலோ பண்ணுற மாதிரி உங்கள் காரை ரெண்டு நாளாக சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னதும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு தேனீக்கள் கடித்தா தாங்க முடியாது. அது மட்டும் இல்லை, தேனீக்கள் கடித்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற சம்பவத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நியூ மெக்சிகோவில் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அவர் தன்னோட காருக்குள்ளே தேனீக்கள் கூட்டத்தை பார்த்தும் பயந்துட்டார். ஏன்னா தேனீக்கள்னு சொன்னால் எல்லோருமே பயந்துக்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த காரோட முதலாளியும் ஷாப்பிங் பண்ணிட்டு காருக்கு வந்திருக்காரு. அப்போ தான் தன்னோட கார் முக்குள்ள பத்தாயிரம் தேனீக்கள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி ஆகிட்டார்.
உடனே தேனீக்கள் பிடிக்கிற அதிகாரிகிட்ட சொல்லி அந்த தேனீக்களை அப்புறப்படுத்தணும்னு சொன்னாங்க. இதை செய்ய ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சான். இந்த மாதிரி தான் மத்திய பிரதேசத்துலேயும் நடந்துதான். ஏன் இந்த தேனீக்கள் காரையே நோக்கி வருதுன்னு நீங்கள் கேட்பீங்க. நாம் காரை எடுத்துக்கிட்டு போகும்போது எதிர்பாராத விதமாக அந்த தேனீக்கள் கூட்டம் வரும்போது காற்றுல காருக்குள்ளே சிக்கிக்குது. இந்த மாதிரி வரும்போது தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னோட இனமான தேனீக்கள் கூட்டம் கூட்டமாக தன்னோட இனத்தை காப்பாற்றுது. அதே மாதிரி மனிதர்களும் இந்த தேனீக்கள் மாதிரி இருக்கணும்னு நாம் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.